நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் செய்திகள் குறித்து உரையாடுறதுக்காக மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் நம்மோட வந்திருக்காங்க. வணக்கம் சார். சார், இப்போது அதிமுகவுடைய ஒரு முன்னாள் நிர்வாகி ராஜுன்னு ஒருத்தர் வந்து கூவத்தூர் சம்மந்தமாக சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. எதுக்கு இந்த மாதிரியான அரசியல் விவாதங்களில் நடிகைகளை இழுத்து பேசுகிறாங்க? உட்கட்சி விவகாரத்தை வந்து ஏன் இந்த மாதிரியெல்லாம் அணுகுறாங்க சார்?
நம்ம மனசு, நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய மனசு அவ்வளோ தூரத்துக்கு கெட்டு போயிருதுன்னு அர்த்தம். இது மாதிரி சம்பவங்கள் மற்ற பெண்களோடலாம் நடந்துருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் யாரும் கவலைப்பட்டுக்கல. இவர் பேசும்போது ஒரு நடிகை பற்றி பேசினாருன்னா உடனே பொங்கி எழுந்துட்டீங்க. ஆ, ஒரு நடிகை நமக்கு கிடைச்சதுல அல்வா மாதிரி கிடைச்சி இதை வச்சுட்டு போட்டு ஆட்டலான்னு அதுக்கு தான் வந்திருக்கீங்க. வேற என்ன? இன்றைக்கி நேற்று அங்கே அரசியலில் வந்து பெண்கள் வந்திருக்காங்க. அரசியல்னு தொடங்கின காலத்துலேருந்து பெண்கள் உண்டு. அதில் பெண்களுடைய பின்னணியில் பல விஷயங்கள் நடந்துருக்குது.
ஆமாம்
பல சாம்ராஜ்யங்களை அவங்க சாய்ச்சிருக்கிறாங்க. கிளியோபட்ரா, அது வரலாற்று கிறிஸ்துவுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடந்திருக்கு. அது அதனால் பெண்கள் வந்து அரசியலில் எல்லா காலத்திலும் இருந்திருக்காங்க. நான் உதாரணத்துக்கு கிளியோபட்ராவை சொன்னேன். பல்வேறு ராணிகள் வந்து அரசியலில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. ராஜராஜ சோழனுடைய காலத்தில் குந்தவையினுடைய தலையீடு மிக அதிகமாக இருந்ததாக சொல்லுவாங்க. அவனுடைய சகோதரியுடைய தலையீடு மிக அதிகமாக இருந்ததாக சொல்லுவாங்க. அதில் நந்தினி கிந்தினிலாம் இதை கற்பனை பாத்திரங்கள். அரசியலில் குந்தவையினுடைய தலையீடு ரொம்ப அதிகமாக இருந்ததாக சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா இதுலேயுமே உண்டு, எல்லா காலத்துலேயுமே அது உள்ளது தான். அதே மாதிரி தான் கைகை தானே ராமாயணத்துக்கே காரணமாக இருக்கிறா.
ஆமாம்.
மண்டோதரி இவ சூர்பனகை தானே சீதையை தூக்கிட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கிறா. அது ராவணனோட சண்டைக்கு போகிறதுக்கு காரணமாக இருக்கிறா. எல்லா இடத்துலையுமே எப்பவுமே உண்டு.
மகாபாரதத்துலேயும் பாஞ்சாலி தான் வரும்.
ஆ, அதான் மகாபாரத அவள் சிரித்த சிரிப்பு தானே. துரியோதனை தவறி உழுவுறான் கீழே, ஓ ஓன்னு சிரிக்கிறா. பொம்பளை சிரிச்சா போச்சுன்னு அதுக்கு தான் சொன்னாங்க. அதனுடைய விளைவு தானே அத்தனை பேர் அநியாயமாக அத்தனை பேர் செத்ததுக்கு காரணம் அவள் தான். அதனால் எல்லா காலத்திலுமே பெண்கள் உண்டு. இன்றைக்கி அதை வந்து பெருசாக குளோரிஃபை பண்ணுறதுக்கு காரணம் இதை இதே மாதிரி பெண்கள் பல பேர் அரசியலில் வந்து இருந்த பெண்கள் நிறையா இருக்காங்க. அவங்க சினிமா கவர்ச்சி இல்லாதனால அவங்கள பற்றி நீங்கள் பேசலை. இதில் சினிமா கவர்ச்சின்னு வந்தோடனே தமிழ்நாடு சொல்கிறோமா, உடனே பொங்கி எழுந்துட்டீங்க, வந்துட்டீங்க எல்லாரும். அந்த ஒரு நடிகை பேரை சொல்லாமல் இருந்தால் நீங்கள் என்னத்துக்கு இந்த விஷயத்தையே எடுக்க போகிறீங்க? பெண்களெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா ஆமாங்க பெண்களெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா விட்டுட்ருப்பீங்க. ஒரு நடிகை பேர் சொன்னோன்னு குஷி ஆகிட்டீங்க. ஒரே குஷி, ஆஹா லட்டு மாதிரி கிடச்சி அடி நிமித்திர வேண்டியதானே வந்துட்டீங்க. அவ்வளோதான். கேளுங்க சொல்.
இப்போ வந்து அது பிஜேபி கவர்மெண்ட்டுடைய ஒரு உள்விளையாட்டில் தான், அதுக்கு எதிராக தான் இவங்களே வந்து அந்த கூவத்தூர் நிகழ்வே நடந்துச்சு. அன்னைக்கு முழுக்க எல்லா ஊடகங்களும் கண்காணிப்பு இருந்துச்சு. அங்கே இருந்தே மதுரை எம்எல்ஏ சரவணன் ஒருத்தர் எந்திரிச்சு செவிரேறி குதிச்சு வந்தேன்லாம் வந்து ஓபிஎஸ் கூட வந்து பேட்டி கொடுத்தாரு. இவ்வளவு கண்காணிப்பு இருந்த இடங்கள் குறித்து இப்படியெல்லாம் கதைகளை வந்து ஏன் எப்படி எந்த தைரியத்தில் பேசுகிறாங்க?
தைரியம் இல்லை, அதெல்லாம் நடக்குது. ஏங்க, நான் அரசியலில் வந்து நேர்மையாக இருந்தேன்னாக்கா, ஒரு கட்சி மேலே விசுவாசத்தோடு இருந்து ஒரு தலைமையில் விசுவாசத்தோடு இருந்தேன்னா இந்த கூவத்தூர்லாம் எதுக்குங்க நடக்குது? நான் ஒரு எம்எல்ஏ, என் மேலே நம்பிக்கை இல்லை உங்களுக்கு, அதனால தான் போட்டு அடைச்சி வச்சிங்க. கொள்கை இப்படி போல் இருந்தாக்க ஏங்க அடைச்சி வைக்கிறீங்க? தேவை என்ன இருக்குது? என் கட்சிக்காரன் தப்பு செய்ய மாட்டான்னு எந்த தேவையா சொல்ல முடியுதா? தைரியமா சொல்ல முடியலையே. என்னத்துக்கு போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு சுற்றுறீங்க? அடைச்சி வச்சுக்கிட்டு சுற்றுறீங்கன்னா வேலை போகிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். வேலை போகிறதுக்கு தயாராக இருக்கவங்கள அடைச்சி வச்சு இந்த எத்தனை நாளைக்கு வச்சுருக்க முடியும்? அந்த பலகீனத்தை பயன்படுத்தி தாங்க இன்றைக்கி பாஜக பல இடங்களில் ஆட்சி அமைச்சிருக்குது.
ஆமாம்,
மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் அவங்க கட்சியாக ஜெயிச்சது. காங்கிரஸ்லேருந்து க கட்சி மாதிரி வந்தவங்கள வச்சு தானே ஜெயித்தாங்க. பாஜக வெற்றின்னு போடுறீங்க நீங்கள். பாஜகவோட வெற்றியாக அது. காங்கிரஸிலிருந்து பாஜகவுக்கு வந்த அந்த கூட்டத்தினுடைய வெற்றி. வசந்தராஜ சிந்தியாவும் மாதவராவ் சிந்தியாவும் கா பாஜகவா அவங்க? குலாம் நபி ஆசாத்தெல்லாம் பாஜகவா? விலைக்கு வாங்கிவிட்ட. கர்நாடகாவில் நீயா ஜெயிச்ச, ஜெயிச்சவனு பிடிச்ச விலைக்கு வாங்கிட்டு க க இது ஆட்சி. கோவாவில் நீயா ஜெயிச்ச, இப்போ ஜெயிச்சவனை வாங்கிவிட்ட.
அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு கட்சியவே வாங்கிட்டாங்க முழுசா.
கட்சியை அப்படியே ஒட்டு மொத்தமாக வாங்கினேன். ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல, ஒட்டு மொத்தமாக வாங்கினாங்க. அந்த நம்பிக்கையில் தான் அங்கே ஓடிட்டு இருக்காங்க. எம்எல்ஏக்கள் ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் வந்து க கட்சிக்கு விசுவாசமாக இருப்பான்னு தெரிஞ்சாக்கா அது இந்த வேலை நடக்காதே. அது அவங்களையும் நம்ம சொல்கிறதுல தப்பு இல்லை. நான் ஏற்கனவே இப்போ இன்னொரு டிவியில் அதான் சொன்னேன். காசுக்கு ஓட்ட வைக்கிற மக்கள் இருக்கும்போது எம்எல்ஏக்கள் அப்படித்தான் இருப்பாங்க. மக்கள் எந்த எந்த வகையில் கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது? உன் கையில் ஒரு ஓட்டு இருந்தது, அதை நீ வேலை பேசி விற்றுப்புட்ட, அதுக்கப்புறம் உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த ஜெயிச்சவனை பார்த்து நீ கேள்வி கேட்க முடியாது. காசு கொடுத்தல்ல வாங்கிட்டல போ, அவ்வளோதான். எந்த வகையில் நீங்கள் கேள்வி கேட்க முடியும்? எனக்கு இந்த ஆட்சியில் என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? எப்படி கேட்கலாம் நீ? தான் ஓட்டை விற்றுப்புட்டிய, அவன் அவ்வளோதான் செய்வான். அதைத்தான் நான் மக்களுக்கு நான் சொல்கிறது அவ்வளோதான். என்னைக்கு நீங்கள் காசுக்கு ஓட்டை விற்றீங்களோ அன்னைக்கே கேள்வி கேட்குற தகுதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். உங்களுக்கு அருகதை கிடையாது. ஆட்சி மோசமாக இருந்ததுன்னா கேட்கக்கூடாது. நீ ஓட்டை வித்தவன், நீ பேசாத, அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குதிரை பேரம், கூவத்தூருக்கு மாதிரியான நிகழ்வுகள் அப்படிங்கிறது முன்னாடிலாம் எப்போவாவது நடக்கும். ஆனால் ஒவ் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு ரெண்டு மாநிலத்தில் வந்து ஆட்சி கவிழ்ப்பு, குதிரை பேரம், எலெக்ஷன் முடிஞ்சாலே உடனே எம்எல்ஏ எம்எல்ஏக்கெல்லாம் வேறு மாநிலத்துக்கு கூப்பிட்டு போகிறது, இது வந்து ஒரு அன்றாட செய்தியாக ஒரு மாநிலத்தில் சட்டமன்றம் கூடுற மாதிரி இந்த க ஆட்சி மாறுறதும் மாறிடுச்சோ இப்போ?
இன்றைக்கி ஒரு முதலமைச்சராக யாராவது ஒரு மாநிலத்தில் இருக்காங்கன்னா அவங்க போய் அந்த உள்ள அசம்பிளிக்குள்ளார நுழைம்போது நான் இன்னும் ஆட்சியில் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு நுழைய வேண்டிய மாதிரி இருக்குதுங்க. எவன் எந்த பக்கம் போனான்னு தெரிய மாட்டேங்குது. நிலமை அப்படி இல்லை இருக்குது. கொள்கை பிடிப்புள்ளவன் யாருங்க இருக்கிறா இன்றைக்கி? வியாபார வர்த்தக ரீதியாக வந்தவன் தானே இருக்கிறான். இவ்வளோ விட்டா இவ்வளோ ஜெயிக்கலாம், இவ்வளோ காசை சம்பாதிக்கலாம்.
இன்வெஸ்ட்மெண்ட் தான் மூலதனம். அரசு அரசுங்கிறது இன்றைக்கி பிஸ்னஸ், அரசியலுங்கிறது இன்றைக்கி பிஸ்னஸ். இவ்வளோ காசு விட்டோம்னா இவ்வளோ சம்பாதிக்கலாம், அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ சம்பாதிக்கலாம் கணக்கு போட்டுட்டு தான் வராங்க. அங்கே வந்து நீங்கள் ஆட்சி நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு நமக்கு யோகிதை இல்லை, நம்ம விமர்சிக்கவே முடியாது. இந்த ஆட்சி எனக்கு ஏன் செய்யலை அப்படின்னாக்கா, ஏன் எப்படி எதுக்கு செய்யணும்? கா காசு கொடுத்து காசு வாங்கிட்டு போயிட்டல, போ பேசாத.
காசு வாங்காமல் ஓட்டு போட்டவங்களும் நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
இந்த அந்த பைத்தியக்காரங்களுக்கு நம்ம பதில் சொல்லி, பைத்தியக்காரனாக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். அதான் அதுக்கு பதில். காசு வாங்கலைங்கிறதால நீ யோக்கியம் இல்லை, நீ கே கொடுக்குற இடத்துல நீ இல்லை, அவ்வளோதான்.
ம் ம்.
ஏங்க ஒரு ரேஷன் கார்டில் எவ்வளோ ஃப்ராடு நம்ம பண்ணுறோம், இல்லாதவங்களாம் இருக்கிறதா கணக்கு காட்டி எவ்வளோ கணக்கு சொல்கிறோம். ஒரு சினிமா தேட்டருக்கு போனாக்கா, சினிமா நல்லா இருந்த காலத்தில் சொல்கிறேன், கவுண்டரில் டிக்கெட்டு கொடுத்தா நம்ம வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி படம் பார்த்தோம். ஒரு போலீஸ்காரர் வந்து டிராஃபிக் வயலேஷனோ இது போக்குவரத்து விதிகளை மீறினாக்கா அவருக்கு காசு கொடுத்துட்டு நம்ம போயிடுறோம். எல்லாம் மக்கள் சரியாக இருந்தால் ஏங்க இது நடக்குது?
அப்போ கூவத்தூரில் எடப்பாடியும் காசை பெருசாக கொடுத்து தான் ஆட்சிக்கு வந்தாருங்க.
ஆமாம், அது எலும்பு துண்டுகள் வீசப்பட்டன, அவ்வளோதான். அதாவது பச்சையாக சொல்லணும், அப்படி தான் சொல்லணும். எலும்பு துண்டுகள் வீசப்பட்டன, நாய்கள் கவ்வி சென்று விட்டன, அவ்வளோதான்.
அதே பணத்தை கொடுக்கறதுக்கு பன்னீர்செல்வமும் கூட தயாராக தானே இருந்திருப்பார்.
செலவு பண்ணியிருந்தாங்க அவரும் ஜெயிச்சிருப்பார்.
அப்போ போகல.
பண்ணலையே அவர், அவர் ஜாக்கிரதையாக வச்சுக்கிட்டார் காசை. நீ ஜெயிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு போயிட்டார். அவர் வேற ஒரு இடத்துக்கு போனார். மேல இடத்துல இதை விட பெருசாக வாங்குறதுக்கு ஒரு ஆள் இருக்குது, அங்கே போனார், அங்கே பிடிச்சிக்கிட்டாரு. செலவு பண்ணுற பழனிசாமி செலவு பண்ணி தான் அவரால் தலைவராக இருக்க முடியுது. செலவே இல்லாமல் ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு பிள்ளையார் முருகன் கதை தான். உலகத்தை சுற்றி வா, உலகத்தை சுற்றி யார் வேக முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம்னாரு சிவபெருமான்.
ம் ம்.
முருகன் வந்து மூளை கட்டவன் காட்டுறதுக்காக எழுதுகிற கதை அது. ஆ மயிலேறி உலகத்தை நிஜமாகவே சுற்றிட்டு வரத்துக்கு போயிட்டான். பிள்ளையார் புத்திசாலி, அப்பா அம்மா தான் உலகம், அதை நான் சுற்றி வந்துட்டேன்னு சொல்லி வாங்கிட்டேன். அது முருகன் முட்டாளு காட்டுறதுக்காக எழுதப்பட்ட கதை. அந்த புத்திசாலித்தனம் தான் இருக்குது.
இல்லை, இதில் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை விட கடைசியில் எடப்பாடி பழனிசாமி தானே ஜெயிச்சார்.
அதை தான் பன்னீர்செல்வம் வந்து பிள்ளையார் மாதிரி பாஜகவை சுற்றி வந்தார், முடிஞ்சு போச்சு. ப பழனிசாமி பேருக்கு தகுந்த மாதிரி முருகன் மாதிரி உலகத்தை சுற்றிட்டு
எம்எல்ஏக்களை சுற்றி செயற்குழு உறுப்பினரை சுற்றி வந்து ஜெயிச்சிட்டாருங்கிறீங்க.
சுற்றி வந்தார். அதுதான் அது, அவர் பேருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டார்.
அப்போ இதில் மற்றவங்க அந்த கூட்டத்தையே கூட்டி அந்த கட்சியே நடத்திக்கிட்டு இருந்ததா சொன்னவங்க எதுவுமே இல்லாமல் போயிட்டாங்களே.
யார் இருக்காங்க கட்சியில்?
இல்லை, சசிகலா, தினகரன்,
இருந்தாங்க எல்லாம் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி போனாங்க. அவங்க சினிமா கவர்ச்சியை மயக்கிக்கிட்டு போட்டவங்கெல்லாம் இருக்கிறாங்க. கொள்கைக்காக போட்டவங்க. அதிமுகவுடைய கொள்கைன்னு என்ன வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதிமுக வந்து அண்ணா இசம்லாம் பேசியிருக்காங்களே.
அண்ணா இசத்தை விளக்கி சொல்ல சொல்கிறதுக்கு பழனி பழனிசாமி சொல்ல சொல்லுங்களா? அவர்கிட்ட தான் இப்போ வந்து கோர்ட் சொல்லியிருந்தா அவர் தான் உண்மையான அதிமுகன்னு சொல்லியிருந்தார்.
ஆமாம்.
அண்ணா இசத்தை பற்றி பழனிசாமி ஒரு விளக்க உரை ஒரு அரை மணி நேரம் மக்களுக்கு எடுத்து சொல்ல சொல்லுங்க.
இல்லை, அவருக்கு திராவிடம்னாலே என்னன்னு தெரியலன்ட்டாரு.
அது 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 அவ்வளோதான். நான் பொழைக்க வந்திருக்கேன், என்ன போட்டு இதெல்லாம் உயிர் எடுக்கு. அப்போ அவர் பிளைனாக இருக்கார். நான் வந்து பொழைக்கிறதுக்கு வந்திருக்கேன், என்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.
ம் ம். அப்போது கட்சி நடத்துறதுக்கு வந்து கொள்கை, இதுக்கு முன்னாடி உள்ளது எதுவும் தேவையில்லை.
கையில் காசு வேணுங்க, ஏன்னா என்கிட்ட ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, காந்தராஜ முன்னேற்ற கட்சின்னு போட்டுருக்கேன். அது பேரில் கரெக்டாக வச்சுருவேன், காந்தராஜ் முன்னேற்ற கட்சி. ஏன் என்ன முன்னேற்றத்துக்கு தான், அதில் நான் தெளிவாக இருக்கேன்.
அப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்களே கட்சி ஆரம்பிக்கலாமே. ஆனால் கட்சிங்கிறது அப்படி இல்லைல்ல.
இல்லைங்க, அவங்களுக்கு வேறு வேலை இருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி ஆளுங்களுக்கு காசு கொடு, நீ ஜெயிச்சுட்டு வா உன்னை காசு கொடுத்து வாங்கிக்கிறேங்கிறத நம்ம எல்லா முதலாளியும் செய்யுது. அதனால தானே பிஜேபி இவ்வளோ பெரிய பணக்கார கட்சியாக இருக்குது. ஜெயிச்சுட்டு வா உன்னை காசு கொடுத்து வாங்கி. இப்போ என்னங்க, யார் ஓட்டு போட்டாலும் ஜெயிச்சு முடிச்சுட்டு வந்த பிறகு அம்பானிக்கு அதானிக்கு தானே வேலை செய்ய போகிறாங்க,
ம் ம் ம்.
அவ்வளோதான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்குறப்ப அந்த தேர்தல் இதன் மீதெல்லாம் மக்கள் நம்பிக்கையே வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு.
இந்த ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டே அதுதாங்க. ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரே அட்வான்டேஜ் என்னென்னா, கேள்வி கேட்குற உரிமை உள்ள ஒரே அரசியல் முறை வந்து ஜனநாயகம்.
ஆமாம்,
மன்னர் ஆட்சியில் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது, சர்வாதிகார ஆட்சியிலையும் கேட்க முடியாது. இது ஒன்று தான் கேள்வி கேட்குற உரிமை இருக்குது, ஒரு எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது. மற்றபடி இப்போ சர்வாதிகாரம் தான் அங்கே வந்து க சைனாவில் இருக்குது. இன்றைக்கி சீனாவினுடைய பொருளாதார வளர்ச்சி எங்கேயோ இருக்குது, உலகத்தையே மிரட்டுறான்.
அதுவுமே அவங்க ஒரு கட்சி கம்யூனிஸ்டுகள். ஆமாம்,
அமெரிக்கா பய நடுங்குது. இன்றைக்கி பொருளாதார இதில் பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சைனா நம்பர் ஒன். இது அமெரிக்கா இல்லை, அமெரிக்கா இருந்தது ஒரு காலத்தில். சர்வாதிகாரம் தான் நடக்குது, கேள்வி கேட்குற உரிமை இல்லை. இருந்தாலும் அந்த மக்கள் அங்கே நல்லா இருக்காங்க, செழிப்பாக இருக்கிறாங்க, கரெக்டாக இருக்காங்க.
ஆனால் அங்கே ரொம்ப ப்ரொடக்ஷனுக்காக மக்கள் க கசக்கி புளியப்படுறாங்கன்னெலாம் சொல்கிறாங்களே.
இதை நம்ம சொல்லி நம்ம சொல்லிக்கிறது இங்கே என்னத்தை கிழிச்சிக்கிட்டு இருக்குது? கசக்கி பிடியப்படுறாங்க, கசக்கி பிடியப்படலை. கசக்கி பிடியப்பட்டதுனால தான் அவன் நாட்டை முன்னே கொண்டு வந்தான். நீங்கள் படு தூங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, நாடு எழுபத்தஞ்சு வருஷமாக வளர்ந்து வருகிற நாட்டிலே இருந்துகிட்டு இருக்குது.
இல்லை, இந்தியாவை மோடி வந்து பயங்கரமாக வளர்த்துட்டாரு, உலகின் ரெண்டாவது பெ ஐந்தாவது பெரிய பொருளாதாரம்லாம் சொல்கிறாங்க சார்.
அவன் அது நீங்கள் இருக்கிறீங்க, அதை சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு. ஆ ஐந்தாவது பெரிய இடம் சோ அட்லீஸ்ட் பேர்லையாவது எழுதி வச்சிருக்கேன். இவருடைய வசதியை சொல்கிறார். உலகத்தில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர்லாம் ஐந்தாவது பணக்கார பிரைம் மினிஸ்டர் நானுன்னு சொல்லியிருக்காரு. அதை தான் சொல்லியிருப்பார்.
இல்லை, இப்போ எம்எல்ஏக்களை வாங்குறது அதெல்லாம் குறித்து கூட நீங்கள் பேசுனீங்க. ஆனால் ஒரு மேயர் தேர்தலில் தேர்தல் அதிகாரியே வாக்குச்சீட்டை திருத்துறாரு.
அதை தான் அதை தான் அவங்க ஜெயிக்கிறது. இதை நான் வந்து ஆதி காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு சேட்டலைட் டிவியில் இதை விட்டு அவங்களுக்கு வேறு டாப்பிக்கே கிடையாதான்னாங்க. இன்றைக்கி அவங்களே அஞ்சு பேரை உட்கார வச்சுக்கிட்டு வாக்கு எந்திரங்கள் ப இது பண்ணிக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. அன்றைக்கி என்ன கிண்டல் பண்ணாங்க அவங்க, இதை விட்டு அவங்களுக்கு வேறு டாப்பிக்கே இல்லையா. இன்றைக்கி எல்லாரும் பேசுகிறாங்க.
இப்போ சார், இப்போ அந்த பெல் நிறுவனத்தில் அந்த குழுவில் கட்சி நிர்வாகிகளையே அதிகாரிகளாக போட்டு தயாரிச்சிருக்காங்க. வாக்குச்சீட்டுலையும் அவங்க தேர்தல் அதிகாரியே அதை கிறுக்கி வச்சு செல்லாமாக்குறாரு. ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவுடைய தேர்தல் ஜனநாயகம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது?
நம்ம ஜனநாயகத்தை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாக்கு சீட்டில் வந்து குறைகள் செய்கிறதுக்கு கஷ்டம்.
கஷ்டம். ஆமாம்
இப்போ அந்த அந்த ஆணையர் என்ன பண்ணார், ஒவ்வொரு வாக்கு சீட்டாக எழுதி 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 மாத்துறாரு.
ஆமாம்.
ஆனால் வாக்கு எந்திரத்தில் அந்த பிரச்சனை இல்லையே. இந்த சிம் கார்டு எடுத்துட்டு அடுத்த சிம் கார்டு ஒரு செகண்டு இவன் எட்டு ஓட்டை மாற்றுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்குது.
ம், ம். ஆமாம்,
இங்கே ஒரு ஓ எட்டு லட்சம் ஓட்டை வந்து ஒரு ஒரு சிம் கார்டில் மாற்றிடலாம். அந்த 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 வசதி வந்து இருக்கிறதுனால தான் இவிஎம் வச்சுருக்காங்க.
அதுவும் வீடியோவில் மாட்டிக்கிச்சு. இப்போ இவிஎம் குறித்து இன்னைக்கு கட்சிகள் பேசுகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. தேர்தலுடைய இவ்வளவு பக்கத்தில் தான் அந்த விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றம் மாதிரி இல்லையா?
இன்றைக்கி தாங்க அவங்க கேட்குறாங்க. நான் ரெண்டு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேங்க.
ம், ம், ம்.
அதான் நீங்கள் ஞாபகப்படுத்த மாட்டீங்களே.
இல்லை, நீங்கள் பல முறை பேசியிருக்கீங்க, அதனால தான் அந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்குறேன்.
இதை இவ்வளோவெல்லாம் பேசி ஏன் நான் அப்பயே சொன்னேன், எந்த அரசியல் கட்சி இதை ஏன் கேட்கலன்னு.
ம்.
ஈரோட்டில் தான் முதல் முறையாக வந்து மீடியாக்கள் வந்து அதில் க கான்சன்ட்ரேட் பண்ணாங்க.
ம், ம், ம்.
என்ன நடக்குதுன்னு உள்ள பூந்த பிரதான தேர்தல் ஆணையம் பயந்துக்குச்சு.
ஆமாம், ஆமாம்.
அதே விழிப்புணர்ச்சி எல்லா இடத்துலையும் இருந்தால் பாஜக எங்கே போகுதுன்னு பாருங்க.
ஆனால் சட்டசபையில் பேசுகிறப்ப தளவாய் சுந்தரம் வந்து இவிஎம்முக்கு எதிராக இப்போ கருத்து சொல்கிறீங்க, ஆனால் உள்ளாட்சி தேர்தலெலாம் இவிஎம் நடத்தி நீங்களே வெற்றி பெற்றிருக்கீங்க அப்படின்னு தலா அதிமுக எம்எல்ஏ பேசியிருக்காரு.
ஆமாம், அதுதான் அதுதான் சாமர்த்தியம். நீங்கள் எல்லா தேர்தல்லையும் வந்து நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இவிஎம் மேலே சந்தேகம் வரும்.
ம், ம்.
ஒரு இடைத்தேர்தலில் கூட பாஜக ஜெயிக்காது, பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், பெரும்பான்மையாக தோற்றம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் யோக்கியமாக நடந்ததை காட்டுறதுக்கு.
ம், ம், ம்.
இப்போ கூட கருத்து கணிப்பில் என்ன போட்டிருக்காங்க, த தமிழ்நாட்டில் திமுக தான் வரும், வடநாட்டில் பா பாஜக வரும்.
ஆமாம்.
வடநாட்டில் பாஜக வருங்கிற அந்த கருத்து கணிப்பை நே உண்மையாக்குவதற்காக இங்கே திமுக ஜெயிக்குங்கிறத போடுறாங்க. இல்லாட்டி போனால் என்ன சொல்லுவீங்க? தமிழ்நாட்டிலையும் பாஜக தான் ஜெயிக்கணுனாக்கா ஃப்ராடுன்னு விடுவீங்க. இப்போ போட்டால் என்ன சொல்லுவீங்க? இங்கே திமுக ஜெயிக்கணும்னு எழுதுறாங்களே, அப்போ மாத்திரம் சரியா போச்சா? அதை கேட்கறதுக்காக தான் அந்த மாதிரி. இதுதான் சாமர்த்தியம். இடைத்தேர்தலில் வந்து பாஜக ஜெயிக்கவே ஜெயிக்காது. ஏன்னா ஆட்சி மாற்றமாக எதுவும் நடக்க போகிறதில்ல, போயிட்டு போ. அது அது அந்த இடைத்தேர்தல் நாங்கள் ஜெயித்திருக்க மாட்டோமா? ஓட்டிங் மிஷின் இது பண்ணி அதை ஜெயித்திருக்க மாட்டோமா? இது கேட்கறதுக்காக, தேர்தல் ஆணையத்தை நேர்மைன்னு காட்டுறதுக்காக நடத்துகிற கருத்துடைப்பு நாடகம் அது. அதை வச்சு தான் உங்கள் மாதிரி ஊடகங்கள், அவங்க ஆதரவு ஊடகங்கள்லாம் இந்த கேள்வியை கேட்டு அவங்களை காப்பாற்றுறது. இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம், எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் வந்துருக்கோம். அவங்க பாஜக வந்து தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சுருக்காங்க, மற்ற கட்சிகள்லாம் அரசியல் கட்சிகளோட கூட்டணி வச்சுருக்குது. தேர்தல் ஆணையம் தான் கடைசியில் டி எலெக்ஷனை டிக்ளேர் பண்ண போகிறது. அந்த தேர்தல் ஆணையரையே பாஜக தான் நியமிச்சிருக்குது. தேர்தல் ஓ வாக்கு இயந்திரத்தையே அவங்களுடைய நிர்வாகிகள் தான் தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்தல் இங்கே ஒன்று நடக்குது, அதில் வந்து ஜெயிச்சு வர்றாங்க, அதில் பாஜக ஜெயிச்சிருச்சுன்னு கதை சொல்ல போகிறீங்களா? கேட்டுக்க வேண்டியது.
இந்த இப்போ தேர்தல் ஆணையம் வந்து காலங்காலமாகவே இதே மாதிரி ஆளுங்கட்சி கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் காலங்காலமாகவே இருக்குது. இந்திரா காந்தி குறித்து கூட ரஷ்யாவிலேருந்து மை கொண்டு வந்ததெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிப்படையில் வந்து மக்களை சந்திக்கிறது தானே எதிர்கட்சிகளுடைய வேலையாக இருக்க முடியும். தேர்தல் நடைமுறைகளை குறித்து
மக்களை சந்தித்து என்னங்க பிரயோஜனம்? மக்களுடைய வாக்குகளை வந்து தேர்தலை நிர்ணயிக்கலையே, அவ்வளோதானே.
ம்,
இது இன்றைக்கி நேற்று நடக்கலை. வாக்கு சீட்டுகள் இருக்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
எங்கள் பகுதியில் கார்பரேஷன் எலெக்ஷன் நடந்தபோது அதில் ஒரு பெரிய ஆள் நின்னார்.
அதிமுக இது காரர் தான் அவர். என்ன பண்ணார்? இன்றைக்கி அந்த ஆள் தேர்தல் ஆணையர் வந்து கையெழுத்து போட்டு க செல்லாத ஓட்டு ஆக்குனாரு.
ஆமாம்.
அவர் திமுக கொடுத்த வாக்குகளெல்லாம் எடுத்தார். அப்போ கட்டு கட்டி உதயசூரியன் சின்னத்தெல்லாம் கட்டு கட்டி தானே எண்ணுவாங்க. அந்த கட்டுகளெல்லாம் அப்படியே எடுத்தார். இங்கு எடுத்து அப்படியே கொட்டினார். இப்போ எண்றான்னார்.
ம்
எப்படி எண்ண முடியும்? அத்தனை வாக்கு சீட்டு இங்கு கொட்டியாச்சு. அப்போ ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்துக்கிட்டவர் அவர் இன்னொரு வேட்பாளருக்காக உள்ளே வந்து அந்த போலிங் ஏஜெண்ட்டாக இருந்தவர், how can you behave like this, it's a criminal ஆக்ட்னாரு. விட்டார் ஒரு அரை கராத்தே அடி அடித்தார். அதோட அவர் சைலண்ட் ஆகிட்டார். இது எனக்கு எப்படி தெரியும்னா, அந்த தேர்தலில் நின்னவங்க ஒரு டாக்டர்மா நின்னாங்க. அவங்க என்னுடைய மாணவியாக இருந்தவங்க. ராத்திரி பதினோரு மணிக்கு வந்து கதவை தட்டுற தட்டுறாங்க வீட்டில். திறந்து பார்த்தா இந்த பொண்ணு நிற்கிது. என்ன யாரோ ஓட்டிங் கவு இது நடக்குது, நீ அங்கே கவுண்டிங் போகல, அங்கேருந்து தான் வர்றேன் அப்படின்ச்சு. சரி வா உட்காரு, காஃபி கூட கொடுக்கலையான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு என்ன பண்ணா, சார் என்ன நடந்து தெரியுமா சார், அப்படியே எடுத்து கொட்டிவிட்டான் சார். கொட்டிட்டு போய் என்றா பார்க்கலான்றான். போலீஸ் பேசாமல் நிற்கிது. ஜெயிச்சா அந்த ஆள்.
அதிமுக காரர் இங்கே எடுத்து கொட்டினவர், அதாவது இங்கே எடுத்து கொட்டினவர் ஜெயிச்சிட்டாரு.
அதெல்லாம் அது எந்த கட்சின்னு நான் சொல்ல விரும்பலை. ஜெயிச்சார், ஜெயிச்சாருன்னு டிக்ளேர் பண்ணாங்க. அந்த டைமில் வந்து ஸ்டாலின் வந்து இது பல இடங்கள்ல நடந்து தெரிஞ்ச பிறகு தான் எப்படியோ ஒட்டுக்கோ புட்டுக்கோன்னு தானே தப்பிச்சார் ஸ்டாலின்.
ம் ம்
கடைசியால் தப்பிச்சாங்க. இதுக்காக சொல்ல வர்றேன்னா, ஓட்டு வாக்கு சீட்டுகள் போட்டாலும் இதை செய்ய முடியும்.
ம் ம் ம்
அராஜகம் பண்ணிங்கன்னா பீகார்லாம் வந்து வாக்கு சீட்டை பொ பொட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஓடிட்டாங்க. அதெல்லாம் நடக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஆள்பலம் வேணும், செய்யறதுக்கு துணிச்சல் வேணும், எல்லாத்துக்கு முன்னாடி மாட்டிக்கணும். சிம்கா இது வாக்கேந்திரத்தில் இருந்த பிரச்சனையே இல்லையா. நீங்கள் அப்படி திரும்ப திரும்ப டக்குன்னு எடுத்து டக்குன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. பதினோரு மணி வரலும் எதிர்கட்சி தாங்க ஜெயிக்கும். பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பதினோரு மணி வரலும் லீடிங் எதிர்கட்சி தான். பதினொன்னே காலுக்கு தான் அவங்களுடைய வாக்குச்சீட்டு பொட்டியெல்லாம் வரும். திடீர் திருப்பம், இந்த பாஜக முன்னிலையில் வந்து கொண்டு இருக்கிறது, பாஜக கூட்டணி முன்னிலையில் வந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டு மணிக்கு பாஜக சமமாகிவிட்டது, நாலு மணிக்கு பாஜக வெற்றி. இதுதான் தேர்தல் முடிவுகள். நிறைய எழுதி எழுதி அதனால தான் அந்த தைரியத்தில் தாங்க மோடி வந்து பார்லிமெண்ட்டில் சொன்னார், நானூறு இடங்களில் நாங்கள் ஜெயிப்போம்னு சொன்னார். தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த உத்தரவு நானூறு இடத்துல ஜெயிக்கிறத வழிப்பார் அப்படின்ட்டார். Instruction has been given. தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டாச்சு, அதை அவங்க நிறைவேற்ற வேண்டியது. இனிமேல் இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம் அதெல்லாம் செஞ்சு கொடுப்பார், அவ்வளோதான்.
இல்லை, அப்படின்னாலுமே நானூறு இடங்கிறது எப்படி சாத்தியம்?
அதுதான் அவர் தான் நம்பர் சொல்லிட்டாரு. அதை பா முந்நூற்றி எழுபது எனக்கு, முப்பது என்னுடைய கூட்டணிக்கு, நானூறு இடத்துல ஜெயிக்கணும். அதை இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேர்தல் நடத்தி விடுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க. வடநாட்டில் பாஜக வந்துடும், தென்னாட்டில் வராது.
தமிழ்நாட்டில் கூட நேற்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. கொங்கு பகுதிகளில் நாற்பத்தோரு சதவீதம் பேர் வந்து பாஜகவை ஆதரிக்கிறார்.
பாஜக ஓட்டு போட கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவாங்க. இன்னும் கிட்ட வர வர பாஜகவே ஆட்சிக்கு வரும்னு சொல்லி மாற்றினாலும் மாற்றுவாங்க, சொல்ல முடியாது.
முதல்ல தமிழ்நாடு முழுக்க பதினஞ்சு சதவீதம்னு சொன்னாங்க. இப்போ கொங்கு பகுதிகளில் அண்ணாமலையால் ஒரு நாற்பத்தோரு சதவீதம்.
இது ஏற்றிக்கிட்டே போ.
திமுக டெபாசிட்டே கிடைக்காதுன்னா வாய் பிடிச்சதா மாங்காய் பிடிச்சி எழுத வேண்டியது. நானே இதை நான் பார்த்து எழுதுங்கன்னாக்க ராத்திரி உட்காந்து எழுதி கொடுத்துட்றேன், இந்த கருத்து கணிப்பு தான் அப்படின்னு எழுதி கொடுத்துட்றேன். என்னுடைய நண்பர் வந்து ஒரு டிவி வச்சுருந்தார். அவர் வந்து அதிமுகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருந்தவர். அதிமுக வெற்றி பெறாதுன்னு எல்லாம் போட்டு கருத்து கணிப்பு போட்டு அவர் ஒரு போட்டார். எல்லா இடங்களையும் அதிமுக தான் ஜெயிக்கணும்னு கருத்து கணிப்பு போட்டு நல்ல பர்சன்டேஜ் எல்லாம் போட்டு கொடுத்தாரு, பிரித்து பிரித்து போட்டு கொடுத்தாரு. உட்காந்து வீட்டில் உட்காந்து எழுதுருந்தாங்க. இதில் என்ன இருக்குது
சார்? இந்தியா டுடே மாதிரி ஒரு பெரிய பத்திரிக்கை சார்.
இப்போ பத்திரிக்கை பெரிய பத்திரிக்கை தான், யார் இல்லை. நாங்கள் உண்மையாக தான் பேசுகிறேன். என்ன இருக்குது சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே இதெல்லாம் வந்து கணிப்பெல்லாம் நம்ம பார்த்து தானே இருக்குது. காலகாலமாக பண்ணுறது தான். ஜாக்கிரதையாக வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து திமுக தான் ஜெயிக்கணுன்ட்டாங்க. ஏன்னா அப்படி சொன்னால் தான் அவங்க கொடுக்குற இது வந்து கருத்து கணிப்பு வந்து ஞா உண்மை அப்படின்ட்டு. அப்படி நாங்கள் ஃப்ராடு பண்ணுறதா இருந்தால் திமுக ஜெயிக்காத நாங்கள் போட்டிருப்போமே அப்படி நியாயப்படுத்துறதுக்காக எங்கள் கருத்து கணிப்பு நியாயமாக தான் நடந்துன்னு காட்டுது. அப்புறம் அதை போட்டது பிறகு இந்த இப்போ ஓட்டு க கருத்து கணிப்பு பிரகாரம் வடநாட்டில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, தென்னாட்டில் அவங்க தோத்துட்டாங்கன்னு காட்டிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ.
பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த மருத்துவர் காந்தராஜ் அவர்களுக்கு நன்றி.